வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலாவின் புதிய முடிவால் அதிமுகவில் பெரும் பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆல்ல கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது ஜெயலலிதா பிறந்த நாளான வரும் பிப்ரவரி 24ஆம் தேதி பசும்பொன்னில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்த சசிகலா அவர்கள் புதிய முடிவை செய்துள்ளாராம். அப்பொழுது தனி கட்சியை தொடங்க உள்ளதாக அவர் தரப்பில் பேசப்படுகிறது. கட்சி பெயரையும் கொடியையும் அன்றே அறிவிக்க உள்ளாராம். அன்றைய தினம் அதிமுக மற்றும் அமமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு சசிகலா கட்சியில் இணையலாம் எனவும் தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் முடிவிலும் சசிகலா உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சசிகலாவின் அதிரடியான புதிய முடிவால் அதிமுகவுக்கும் அமமுகவுக்கும் சிக்கலையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக அதிமுகவும் அதனைத் தொடர்ந்து பெருமிதத்தில் அதனை சார்ந்த கட்சியாக அமமுகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுக ஓர் அணியாக இருந்தது. அதில் பிரிந்து சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன் அணி மற்றும் அதிமுக இபிஎஸ் அணி என நான்காக உடைந்த நிலைமையில் கட்சிக்கான ஆதரவும் அங்கீகாரமும் செல்வாக்கும் குறைந்துவிட்டது. இதனால் தொடர்ந்து 10ற்கும் மேற்பட்ட தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவிக் கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது 2026 தேர்தலில் எப்படியேனும் வெற்றியை பெற்றாக வேண்டும் என்ற முடிவிலும் முயற்சியிலும் ஒரு பக்கம் அதிமுக தவியாக தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது சசிகலா அவர்களும் அதிமுகவில் இணைந்தால் பெரும் விதத்தில் ஆதரவாக இருக்கும், அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கும் என்று பேசும் நேரத்தில் இதையெல்லாம் ஒற்றுக்கொள்ள முடியாது, நான் தனி கட்சி ஆரம்பிக்கப் போகிறேன் என்ற முடிவில் சசிகலா அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தொடர் முயற்சிகளையும் தொடர் செயல்பாடுகளையும் அதிமுக குறித்தான தலைமை குறித்தான முடிவுகளை எடுத்து அதற்கு செல்ல பார்த்தார். ஆனால் தொடர்ந்து அதிலும் தோல்வியை தழுவிய சசிகலா அவர்களுக்கு மிஞ்சியது தோல்விதான். அதனால் தற்பொழுது நாம் வேறு ஒரு ட்ராக்கை நோக்கி போனால் நமக்கான ஆதரவு கூடும், அதன் பிறகு நம்மளை தேடி வருவார்கள் என்ற நோக்கத்தில் சசிகலா அவர்கள் புதிய கட்சியும் புதிய கொடியையும், அதாவது புதிய கட்சி ஆரம்பித்து தமக்கான ஆதரவை திரட்டி நாம் யார் என்று காட்டலாம் என்ற முடிவிற்கு வந்திருக்கிறாராம். அதனால் பெருமிதத்தில் தற்பொழுது அதிமுகவுக்கு ஆட்டத்தை காட்ட சசிகலா அவர்கள் புதிய முடிவை எடுக்க தொடங்கி இருக்கிறார்களாம். இதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது என்பது யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.